வணக்கம். உங்க கம்ப்யூட்டர்ல, போன்ல எல்லாம் அங்கங்க சிதறி கிடக்கிற ஃபைல்ஸ், டவுன்லோட்ஸ், புக் மார்க்ஸ் இதெல்லாம் வெறும் குப்பைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் யோசிங்க. ஒருவேளை அது உங்க எதிர்காலத்துக்கான ஒரு ரகசிய புதையல் வரைபடமா இருந்தா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆமாங்க, இந்த ஒரு கேள்விதான். இதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. நீங்க ஏதோ ஒரு ஆர்வத்துல சும்மா சேமிச்சு வச்சதா நினைக்கிற ஒவ்வொரு ஃபைலுக்கு பின்னாலையும் ஒரு தேடல் ஒளிஞ்சிருக்கு. அந்த தேடலோட உண்மையான வடிவத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும், அதுவே நம்மள ஒரு சக்தி வாய்ந்த பாதைக்கு கூட்டிட்டு போகும். இப்போ நாம ஒரு நிஜமான கேஸ் ஸ்டடிக்குள்ள போக போறோம். ஒரு தனி நபரோட டிஜிட்டல் சேகரிப்பை எடுத்து அதை முழுசா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு பார்த்தோம். மேலோட்டமா பாக்குறப்போ அது ஏதோ சம்பந்தமே இல்லாத ஒரு குழப்பமான குவியலா தான் தெரிஞ்சது. ஆனா உண்மை அது கிடையாது. ஆமா, நம்ப முடியுதா? 1056 ஃபைல்ஸ், புத்தகங்கள், வீடியோ கோர்ஸ்கள், கட்டுரைகள்னு ஒரு பெரிய டிஜிட்டல் லைப்ரரியே இருந்துச்சு. எதுக்காக ஒருத்தர் இவ்ளோ தகவல்களை சேமிச்சு வைக்கணும்? இதுக்கு பின்னாடி என்னதான் நோக்கம் இருக்க முடியும்? சோ இங்க தான் ஒரு பெரிய கேள்வி வருது. இது சும்மா கிடைக்கிறதெல்லாம் டவுன்லோட் பண்ணி வைக்கிற ஒரு பழக்கமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான ஒரு திட்டமிட்ட உத்தி ஏதாவது இருக்கா? இந்த பகுப்பாய்வு அந்த மறைக்கப்பட்ட உத்தியை தான் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுச்சு.
அந்த 1000 ஃபைல்களையும் ஒன்னொன்னா அலசி ஆராய்ஞ்சப்போ அப்படியே ஒரு வெளிச்சம் தெரிஞ்ச மாதிரி ஒரு ஆச்சரியமான உண்மை வெளிவந்தது. சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரிஞ்ச அந்த மொத்த சேகரிப்புக்குள்ளேயும் ரெண்டே ரெண்டு சக்தி வாய்ந்த தூண்களை சுற்றி ஒரு தெளிவான கட்டமைப்பு உருவாகி இருந்தது. இதுதான் இந்த ஆய்வோட ஆஹா மொமெண்ட்.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, மொத்த சேகரிப்புல சரிபாதி, அதாவது 50% ரெண்டே ரெண்டு தலைப்புகளை சுற்றி தான் இருக்கு. ஒன்னு ஐயான்னு சொல்ற ஒரு ஆன்மீக குருவோட போதனைகள். இன்னொன்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ தொழில்நுட்பம். இது கண்டிப்பா தற்செயலா நடந்தது இல்ல.
ஆக இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு தூண்களும் இரண்டு வெவ்வேறு உலகங்களை குறிக்குது. ஐயாவோட போதனைகள் உள் உலகத்தை கவனிச்சுக்குது, அதாவது உங்க வாழ்க்கையோட தத்துவம் என்ன, உங்களுடைய ஏன் என்னங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுது. அதே நேரம் ஏஐ தொழில்நுட்பம் வெளி உலகத்தை கையாள உதவுது, அதாவது உங்க திட்டங்களை செயல்படுத்துற எப்படிங்கிற வழிமுறைகளுக்கான ஒரு கருவியா இருக்கு.
சரி, ஒரு பக்கம் ஆன்மீகம், இன்னொரு பக்கம் டெக்னாலஜி. இது ரெண்டையும் எப்படி இணைக்கிறது? அந்த பாலத்தோட பேர் தான் புரிதல். இந்த ஒற்றை வார்த்தை இந்த இரண்டு வெவ்வேறான உலகங்களையும் ஒன்னா சேர்த்து நம்ம காலத்தோட நவீன சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தத்துவத்தை உருவாக்குது.
ஐயாவோட ரொம்ப அடிப்படையான போதனைகள்ல இதுவும் ஒண்ணு. மனம் அப்படிங்கிறது அது பாட்டுக்கு எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கிற ஒரு மிஷின். அதோட இயல்பே அதுதான். அத போய் நாம அடக்க நினைக்கிறது கடல் அலைகளை கையால நிறுத்த முயற்சி பண்ற மாதிரி தான். அது நடக்காது.
இந்த பண்டைய ஞானம் இன்னைக்கு நமக்கு எப்படி பயன்படும்? யோசிச்சு பாருங்க. சோஷியல் மீடியா, நியூஸ் ஃபீட்னு நம்மள சுத்தி ஒரு முடிவே இல்லாத தகவல் ஓட்டம் இருக்கு. இதுதான் இந்த காலத்து டிஜிட்டல் மனம். இதை நிறுத்த முயற்சி பண்ணாதீங்க. இது ஒரு மாயைங்கிறத புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். இந்த டிஜிட்டல் இரைச்சல்ல இருந்து விடுபறதுக்கான முதல் படி இதுதான்.
ஐயாவோட இன்னொரு ஆழமான கருத்து இது. ஒரு குறிப்பிட்ட இலக்கை நான் அடைஞ்சே ஆகணும்னு ஒரு பிடிவாதமோ மன அழுத்தமோ தேவையில்லைங்கிறார். செயலை மட்டும் சரியா செஞ்சுக்கிட்டு இரு, அதோட பலனை பத்தி கவலைப்படாதேன். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமா, கீதையின் கர்ம யோகத்தோட ஒரு எதிரொலி மாதிரி தான்.
இத ஒரு பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியா யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு ஒரு 90 நாள் சேலஞ்ச் எடுக்கிறீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்க வேலையை செய்யறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. கடைசியில என்ன ரிசல்ட் வரும், எத்தனை லைக்ஸ் வரும்னு கவலைப்படாதீங்க. இது புகழ்பெற்ற the compound effect புத்தகத்தோட ஒரு ஆன்மீக பதிவு மாதிரி.
சுருக்கமா சொல்லணும்னா உங்க ஒருங்கிணைந்த தத்துவம் இதுதான். ஐயாவோட போதனைகள் மூலமா உங்க உள்ளியக்க அமைப்பை, அதாவது உங்க மனசை ரீப்ரோக்ராம் பண்ணுங்க. அதே நேரத்துல AI prompt engineering மூலமா உங்க வெளியியக்க அமைப்பான டிஜிட்டல் உலக ரீப்ரோக்ராம் பண்ணுங்க. இந்த ரெண்டும் சேரும்போது நீங்க ஒரு தடுக்க முடியாத சக்தியா மாறுவீங்க பாருங்க.
சரி, இவ்வளவு தத்துவமெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி ஒரு உறுதியான பணம் சம்பாதிக்கிற திட்டமா மாத்துறது? வாங்க, அதுக்கான அந்த 4 படிகளை பார்க்கலாம்.
இந்த 4 படிகளும் ரொம்ப நேரடியானது, ரொம்ப சிம்பிள். முதல்ல நீங்க யாருக்காக பேச போறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. ரெண்டாவது, உங்க அறிவை ஒரு டிஜிட்டல் பொருளா மாத்துங்க. மூணாவது, உங்களுக்கு வாடிக்கையாளர்களை ஈர்க்க ஒரு வழியை உருவாக்குங்க. கடைசியா உங்க வேலைகளை எளிதாக்க ஏஐய பயன்படுத்துங்க. அவ்வளவுதான்.
உங்க மொத தயாரிப்பு ரொம்ப பெருசா இருக்கணும்னு அவசியமே இல்ல. உதாரணத்துக்கு மனம் என்னும் மாயை, ஒரு 30 நாள் வாட்ஸ்அப் தியான பயணம்னு ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கலாம். இதை உருவாக்க தேவையான எல்லா தகவலும் உங்ககிட்ட ஏற்கனவே ஐயாவோட ஃபைல்கள்ல இருக்கு. ஏஐ கருவிகளை பயன்படுத்தி தினசரி பாடங்களை உருவாக்கி வாட்ஸ்அப் ஆட்டோமேஷன் மூலமா அதை வாடிக்கையாளர்களுக்கு தானாவே அனுப்பலாம். சிம்பிள். உங்க தயாரிப்பை சந்தைப்படுத்த இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பிளானை பயன்படுத்தலாம். பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆன்மீகம் பத்தியும் திங்கக்கிழமை ஏஐ பத்தியும் பேசும்போது உங்க பிராண்டோட 2 தனித்துவமான பக்கங்களையும் நீங்க காட்டுறீங்க. இது பார்வையாளர்கள் மனசுல ஒரு ஆழமான நம்பிக்கையை உருவாக்கும்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த முழு செயல்முறையும் வெறும் ஒரு பிசினஸ் பிளான் மட்டும் கிடையாது. இது ஒரு ஆழமான தனிப்பட்ட மாற்றம், உங்களுக்கான ஒரு உருமாற்றம்.
இப்போ உங்க முன்னாடி 2 வழி இருக்கு. ஒன்னு, டிஜிட்டல் துறவி மாதிரி தொடர்ந்து தகவல்களை சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஆனா எதையும் செய்யாம இருக்கிறது. இல்லனா செயல்படும் குரு மாதிரி நீங்க சேகரிச்ச அறிவை பயன்படுத்தி புதுசா உருவாக்குறது, மத்தவங்களுக்கு உதவுறது. சாய்ஸ் உங்க கையில தான் இருக்கு.
இந்த முழு பகுப்பாய்வோட மையச் செய்தி இது ஒண்ணுதான். நீங்க போதுமான அளவுக்கு கத்துக்கிட்டீங்க. உங்ககிட்ட தேவையான எல்லா கருவிகளும் அறிவும் இப்போ இருக்கு. இனியும் சேகரிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. இப்போ உருவாக்குற நேரம். உங்க டிஜிட்டல் குவியலிருந்து ஒரு புதையலை எடுக்கிறதுக்கான செய்முறை, அதாவது அந்த ரெசிபி இப்போ உங்ககிட்ட இருக்கு. உங்க தனித்துவமான அறிவையும் திறமையும் பயன்படுத்தி நீங்க என்ன அற்புதமான விஷயத்தை இந்த உலகத்துக்கு உருவாக்க போறீங்க யோசிங்க.